Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு இருபது. என்மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மீது பிரியமாய் இருக்கிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தை இன்று கர்த்தர் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்ல, அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்றும் இந்த நாளிலே நம்மை உயர்த்தியதற்கான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, வாழ்க்கையிலே நெருக்கடியான சூழ்நிலைகள் காணப்படலாம். அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம். இடமாக மட்டுமல்ல, ஒருவேளை அது ஃபினான்ஸ் சுச்சுவேஷனாக இருக்கலாம், சமாதானமின்மையாக இருக்கலாம். இன்னுமாக நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இன்னும் போதிய அளவு ஆசீர்வாதங்கள் இல்லாமல் இருக்கலாம். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகளில் எல்லாம் கர்த்தர் நம்மை பார்த்து நம்மீது பிரியமாயிருந்து நம்மை விசாலமான இடத்திற்கு கொண்டு வந்து தப்புவிக்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நாம் அதற்கு தகுதியுள்ளவர்களாய் இருக்க கர்த்தரிடம் ஜெபிக்க வேண்டும், அவரை சார்ந்து வாழ வேண்டும். அப்பொழுது இப்படிப்பட்ட உன்னத ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக தந்த இந்த தின ஜீவ அப்பத்தை நாங்கள் உட்கொண்டு ஆத்தும பலம் த பெற கிருபை தாரும். கர்த்தாவே, எங்கள் மீது நீர் பிரியமாய் இருக்கிறீர். எங்களை விசாலமான இடத்திற்கு கொண்டு வருகிறீர். எங்களை எல்லா தீங்கு நின்றும் தப்புவிக்கிறீர் என்று நாங்கள் இந்த நாளிலே உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். எங்களையும் தகுதிப்படுத்தும் கர்த்தாவே, உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அது நிமித்தமாய் நீர் என்றென்றும் மகிமைப்பட இவ்வுலகிலே உமக்காக சாட்சிகளாக ஜீவிக்கிறோம். எங்கள் மீது உமது கிருபையையும் இரக்கத்தையும் ஆசீர்வாதங்களையும் பொழிந்தருளி இம்மட்டும் காத்து வழி நடத்தினீரே. இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.